தாமதப்படுத்தி நான் அதற்கு எதிரான கம்ப்ளைண்டை போலீஸ் மா அதிபரிடம் கொடுப்பதாக கூறியிருந்தேன். இன்றைய தினம் அதற்கு அவருக்கு எதிரான புகாரை போலீஸ் மா அதிபரிடம் கொடுத்திருக்கிறேன். அவர்கள் பாரம் எடுத்திருக்கின்றார்கள்.
உலகளாவ ரீதியில் இருக்கும் அனைத்து தமிழ் பேசும் உறவுகளையும் இன்னும் ஒரு காணொலியில் சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய தினம் 25ஆம் தேதி 3ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு. இந்த ஒரு சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்துட்டு சொன்னாங்க மறக்காமல் இந்த ஒரு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோக்களை பாருங்கள். நான் போடுகின்ற அனைத்து வீடியோக்களும் உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. இன்றைய தினம் நாம் எந்த செய்தியை கொண்டு வந்திருக்கோம் சொன்னாங்க, கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அர்ச்சுனா மிக விரைவில் கைது செய்யப்படுவாரா என்ற ஒரு கேள்வி காணப்படுகின்றது. அதுக்கான இந்த கேள்விக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, அண்மை காலங்களில் அவர் நடந்து கொண்ட விதம்தான் அதுக்கான காரணம். இது சம்பந்தமாக யார் எங்கே முறைப்பாடு செய்திருக்கிறார்கள், எதற்காக இவர் கைது செய்யப்படுகிறார் என்ற விவரங்கள் எல்லாம் இதுக்கு அப்புறம் வரப்போகின்ற காணொலியில் மிக தெளிவாக பார்க்க இருக்கிறீங்க. அப்படின்னு சொன்னாக்க வாங்க நேரடியாக அந்த ஒரு காணொலியை பார்க்கலாம்.
ஜஃப்னா முஸ்லீம் சிவில் சொசைட்டியோட ஜெனரல் செக்ரட்டரி. கடந்த திங்களன்று நாங்கள் பாராளுமன்றத்திலே சபாநாயகரை சந்தித்து அவரிடம் ராமநாதன் அர்ச்சுனா கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் குறித்து புகார் ஒன்று செலுத்தியிருந்தோம். அதற்கு எதிராக அவருக்கு சில தடை பிறப்பிக்கப்பட்டு அதிலே அவருக்கு தடை உத்தரவின் அடிப்படையிலே அவருக்கு 8 அமர்வுகள், பாராளுமன்றத்திலே 8 அமர்வுகளின் அவருடைய ஒளி விடயங்களை வெளிப்படுத்துவதில்லை என்ற அடிப்படையிலே அவருக்கு எதிராக நடவடிக்கை எடுத்திருக்கின்றார்கள். அன்றைய தினம் நான் முக்கியமான ஒரு விடயத்தை குறிப்பிட்டிருந்தேன். நான் போலீஸ் மா அதிபரிடமும் இவருடைய மிக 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 மோசமான ஒரு கருத்து குறித்து பார்லிமெண்டத்துக்கு வெளியில தெரிவித்த கருத்து குறித்து போலீஸ் மா அதிபரிடம் கம்ப்ளைண்ட் கொடுப்பதாக சொல்லியிருந்தேன். இருந்த போதிலும் நான் ஒரு விடயத்தை குறித்து காட்டி தேர்தல் வர இருப்பதன் காரணமாக தேர்தலுக்கு சார்பாக அவர் அதை பயன்படுத்துவார் என்ற அடிப்படையில் நான் காலதாமதப்படுத்தி நான் அதற்கு எதிரான கம்ப்ளைண்டை போலீஸ் மா அதிபரிடம் கொடுப்பதாக கூறியிருந்தேன். இன்றைய தினம் அதற்கு அவருக்கு எதிரான புகாரை போலீஸ் மா அதிபரிடம் கொடுத்திருக்கிறேன். அவர்கள் பாரம் எடுத்திருக்கின்றார்கள். வெகு விரைவில் அதற்கான நடவடிக்கை எடுப்பதாகவும் கூறியிருக்கின்றார்கள். இதற்கு முன் கடந்த ஒரு வார காலத்திற்குள் இதற்கு முன் ஓரிரு தரப்பினரும் வந்து அவருக்கு எதிரான அவருடைய கருத்துக்கு எதிரான புகார்களை செலுத்தி இருக்கிறார்கள். நான் என்னுடைய அமைப்பினூடாக யாழ் முஸ்லிம் சிவில் சமூக அமைப்பினூடாக குறிப்பாக யாழ்ப்பாண முஸ்லிம்களுடைய 1990ஆம் ஆண்டு வெளியேற்றம் குறித்து அவர்களை வெளியேற்றி இருக்கக்கூடாது, அங்கு வைத்தே அவர்களை சீமந்து போட்டிருக்க வேண்டும் என்று பார்லிமெண்டத்துக்கு வெளியில் இவர் கதைத்தோர் குறித்த விடயம் குறித்தும் அவருடைய முகப்புத்தகத்திலே அவர் மிக மோசமான முஸ்லீம்கள் குறித்த மிக மோசமான சில கருத்துக்களை பதிவிட்டு வருவதற்கு எதிராகவும் இந்த கம்ப்ளைண்ட் நாங்கள் செலுத்தி இருக்கிறோம். நிச்சயமாக இந்த இடத்திலே அவர்கள் இதற்கு எதிராக நடவடிக்கை எடுப்பதாக எனக்கு தெரிவித்திருக்கிறார்கள். நான் இதை எதிர்பார்க்கிறேன். இந்த அரசாங்கத்தின் கீழ் இவ்வாறான இன ரீதியான முறுகலை ஏற்படுத்தக்கூடிய கருத்துக்கள் தெரிவிக்கக்கூடியவர்களுக்கு எதிராக நடவடிக்கை எடுக்கும் என்று நான் நம்புகின்றேன். போலீஸ் இலக்கணத்தை முழுமையாக நம்பித்தான் இந்த விடயத்தை பொறுப்பு சாட்டியிருக்கின்றேன். நான் ஒரு சிவில் சமூக அமைப்பின் ஊடாகவே இந்த இடத்திலே நான் இந்த புகாரை செலுத்தி இருக்கிறேன் என்பதை மீண்டும் ஒரு இடத்திலே பதிய வைக்கிறேன். நன்றி.
பிரதேச செயலாளர்கள், பிரதேச செயலாளர்களுடைய பிரதி செயலாளர்களுடைய பதவியில் உத்தியோகத்தர்கள், ஏனைய உத்தியோகத்தர்கள், அரசு சார்பற்ற நிறுவனங்களுடைய அழைக்கப்பட்டிருக்கின்ற நிறுவனங்களுடைய பிரதானிகள், அவைத்தலைவர் கௌரவ CDK Sivagnanam உட்பட அனைத்து மத்திய மாகாண திணைக்களங்களுடைய அதிகாரிகள் உட்படுத்தப்பட்டிருக்கின்றன. அந்த விவரம் நேற்று மாலையிலே எங்களுக்கு கிடைக்கப்பட்டது. மாவட்டத்துடைய அபிவிருத்தி தொடர்பாக கௌரவ அமைச்சரும் ஒருங்கிணைப்பு குழு தலைவரும் அதே வேளையிலே கௌரவ அரச அதிகாரிகள் காட்டுகின்ற அந்த மேலான ஒத்துழைப்புக்கு மாவட்டத்தினுடைய அரசாங்க அதிபர் என்ற ரீதியில ஒருங்கிணைப்பு குழுவினுடைய அபிவிருத்தி தொடர்பாகவும் எங்களுடைய மாவட்டம் எவ்வாறான முறையிலே சமூக பொருளாதார கட்டுமானங்களின் அடிப்படையிலே எங்களுடைய மாவட்டம் முயற்சி பெற கௌரவ சண்முகநாதன் பவானந்தராஜ் அவர்களையும் கௌரவ ராமநாதன் அர்ச்சுனா அவர்களையும் அன்போடு வரவேற்றுக் கொண்டு எங்களுடைய மாவட்டத்திலே தொடர்ந்து முன்னேற்றகரமாக செயல்படுவதற்கு உங்கள் அனைவருடைய ஒத்துழைப்பையும் எதிர்பார்த்து உங்கள் அனைவரையும் நிகழ்ச்சி நிரலின் பிரகாரம் அடுத்த நிகழ்வாக தலைமுறை கௌரவ
ஆளுநர்களே, இதே போன்று கொண்டிருக்கின்ற திணைக்களத்திலிருந்து கடந்த குழு கூட்டத்தில் நாங்கள் எடுத்த முடிவுகளுக்கு ஏற்ப இம்முறை அதே போன்று கடந்த வரவு செலவு திட்டத்தில் அதே போன்று கடந்த காலத்தில் நாங்களே குற்றச்சாட்டுக்களை முன்வைக்கின்ற ஒரு முறைப்பாடு இருந்தது இருக்கின்றது. அதனால் முன்மொழியப்படுகின்ற நிகழ்ச்சி நிரல் அல்லது நம்புகின்றோம். அந்த வகையில் நடவடிக்கைகளுக்கே இன்றைக்கு இந்த கூட்டம் இடம்பெறுகின்றது. அப்ப அந்த
பண்டாரப்பண்ணை வடமேற்கு, திருநெல்வேலி மத்திய வடக்கு ஆகிய கிராம அலுவலர் பிரிவுகளும் சண்டிலிப்பாய்.
காலத்துல பெண்கள்கிட்ட அடி வேணா தான் நீங்க அவங்க வெளிநாட்டுல இருக்கிறாங்க.
எங்களுடைய இளங்குமரன் எம்பின்றது ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு கார்ல மனநோய் நான் இந்த இடத்துல நான் சொல்லக்கூடாத ஒரு வைத்தியரா, ஆனால் சொல்றேன், ஆக்சிடென்ட்டுக்கு பிறகு இலங்கையில சனத்தொகை 2,25,000 கொண்டாடுதான் உங்களுடைய இளங்கு
இங்க வந்து அதிகாரிகளை கேவலப்படுத்தி கதைக்கிறது, அதிகாரிகள்
அதுல வீடியோ வந்து என்னென்றால் தனிப்பட்ட ரீதியா நான் சொல்லுங்க, நான் கேட்கிற பாயிண்ட் ஐயா, நீங்கள் ஒரு
தலைவரும் அதில் கவனத்தில் கொடுத்து வெளியேற்ற
முந்திய நிர்வாகம் இருந்திருந்தா இல்ல முந்திய நிர்வாகம் இருக்கு
பாராளுமன்ற அமைச்சர், நான் கேட்கிறது மக்களுடைய பிரச்சனை தான். நான் மக்களுடைய பிரச்சனையை கதைக்கவில்லை.
மாட்டேன்.
எங்களுடைய இளங்குமரனுக்கு இதை கதைக்கிறதா இருந்தா நான் மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான் கதைக்கிறேன்.
மைக்கடி பாடுங்க அவங்க ரெண்டு பேரும்.
நான் மக்களுடைய பிரச்சனையை கதைக்கிறேன். மக்களுடைய பிரச்சனை தான் வரம்பு கொடுக்கல விளங்கிக் கொள்ளுங்க.
கொடுக்க என்ன முதல் அது தெரியும் உங்களுக்கு.
அது ஊட்டேன்னு சொல்லு. நான் நீங்கள் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இது வடக்கு மாநிலத்துல நான் படிக்கிறேன். உங்களுடைய சேட்டியை கொண்டே வடக்கு மாநிலத்துல மையம் வந்து நீங்க பாராளுமன்ற கதைக்க கன்சார்ட்ல இருக்கு பாப்போமா. ஆனா நீங்க வடக்கு மாநிலம் இல்ல, என்ன பாராளுமன்றத்துல கதைக்காம பண்ணிக்கீங்க 8 நாள். அது கூட நீங்க செய்த துரோகம். என்னுடைய 11 ரிஜெக்ட், இதுல 10 ரிஜெக்ட் பண்ணி இருக்கிறீங்க. அரசியல் கவர்மெண்டா கதைப்பமா?
மைக்கடி பாடுகளே
மைக் நிப்பாட்டு தான் இருக்கு. கதைப்பம் கவர்மெண்ட் அரசியல் கதைப்பம். நான் கேட்கறது 11 நான் கேட்கறது 19 குடும்பம் இருக்கு.
அர்ஜுனா,
அந்த குடும்பத்தை கூப்பிடுமா உங்களால?
அந்த குடும்பத்தை பத்தி பேசுறதும் குடும்பத்துக்கு நியாயத்தை பத்தி கொடுக்கறதும் நான் உங்களோட வாரசாரியா?
டிஏவோட சேர்ந்து ஆளுங்களோட பாராளுமன்றத்தை
கொஞ்சம்
அவரோட
கிளிநொச்சி பெண்களுடைய வீடியோ எடுத்தா நான் தெளிவா சொல்றேன்.
ஏய்
அந்த
அந்த நான் எது பாராளுமன்ற கதைச்சனோ அது சம்பந்தமான அந்த யூடியூப் எடுத்து பாருங்க. ஒரு பொம்பளை பிள்ளை, ஒரு குழந்தை பிள்ளை அந்த வீடியோ பார்க்க மாட்டேன்.
அவமானப்படுத்தி கொண்டு கூட கதைக்கிறீங்க.
உங்களுக்கு அது தங்கச்சி இல்லைன்னா உங்களை பற்றி நான் யோசிக்க
நிப்பாடு குமரன் நிப்பாடு.
நமக்கு அதான் கத்திட்டு.
உங்களுடைய என்ன சொன்னீங்க?
அடுத்த போ,
என்ன என்ன மாதிரி வார்த்தையை சொன்னீங்க?
அடுத்த போங்க நீ.
பெரிய பிஏ நீங்களே.
அடுத்த முறை தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. என்னடா போன முறையோட அந்த பிள்ளை இல்லை.
நீங்க கராட்டி வளைஞாண்டானே. அதான் செருப்படி
தயவு செய்து ஹெல்மெட் ஒன்றை போட்டு கார்ல அனுப்புங்க. ஏனென்றா ஒரு அடி ஓடியே இப்படி கேட்கிறாருண்டா நான் நினைக்கிறேன் பெர்மனண்டா டேமேஜ் ஆயிருக்கும்.
இல்ல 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 முன்னால கண்ணுக்கு முன்னால செருப்படி
சரி குமரன்,
உங்களுடைய ஒரு எம்பிக்கு பொதுமக்கள் பிரச்சனையை கதை கேட்கல, அதை கதைக்க தெரியாம முக்குத்தனமா கதைக்கிற ஒரு எம்பி தான் உங்களுடைய. ஏனென்றா ஐயா நான் கதைக்கிறது மக்களுடைய பிரச்சனை, தனிப்பட்ட பிரச்சனை கதைக்கிறது தானே. உங்களுடைய எம்பி கதைக்கிற கதையை பாருங்க.
அது நிப்பாடுங்களே.
நான் எப்பயாவது உங்களோட எம்பியை பற்றி தனிப்பட்ட ரீதியில கதைச்சினானா? ஆனா உங்க ஆறாவது கத்தி கொண்டிருக்கிறதா இருக்குது என்ன ஐயா உங்களோட எம்பியை
யார் யார்?
இந்த தனிப்பட்ட விஷயங்களை கதைக்கிறாங்க.
வழிநடத்துங்க. இதெல்லாம் ஒரு எம்பியா யாழ்ப்பாணத்துக்கு அவமானம்.
அமைச்சர் மக்கள் நிப்பாட்ட சொல்லிட்டா தனிப்பட்ட அமளி உமளி என்று அடிங்க போகிறேன்.
சேர்கோன் ராமநாதன்ல இருந்து தமிழ்நாடுக்கு இப்படி ஒன்று எங்களுக்கு எம்பியா இருக்க எங்களுக்கு அவமானம்.
இதை கதைக்கிறதுக்கு அருகதை இல்லை.
நான் இப்படி உண்டு, இப்படி ஒரு ஆள் எங்கன யாழ் மக்கள் ஐயா நான் கதைச்சது மக்களோட பிரச்சனை.
இப்படி ஒரு யாழ்ப்பாண பெண்களை அவமானப்படுத்திக் கொண்டு கூட்டிக் கொண்டு கதைக்கிறார்.
ஆனா இவர் கதைச்சது என்ன?
இல்ல இல்ல
என்னுடைய தனிப்பட்ட பிரச்சனை.
இல்ல இல்ல, தனிப்பட்ட எங்கட விஷயமே
அவ்வளவுக்கு உங்களுடைய என்பிபி அரசாங்கம் எவ்வளவு கேவலமா இருக்குன்னு யோசிச்சு பாருங்க.
செருப்படி
எங்கேயாவது ஒரு உயரிய சபையில இப்படி ஆண்டு கதி விட்டுருப்பாங்க யாராவது போல ஒரு எம்பி கதைப்பாரா?
மாவட்ட அபிவிருத்தி கூட்டம் அமளி உமளி என்று அடிங்க.
யோசிச்சு பாருங்க. இந்த வரைக்கும் நான் இந்த யாராவது தனிப்பட்ட ரீதியா தாக்கி இருக்கேன் உங்களை?
கூட்டம் அமளி உமளி என்று அடிங்க.
எனக்கு சொல்ல
சரி நிப்பாட்டுங்களா?
தாக்காத
தனிப்பட்ட விஷயங்களை
சரி, தயவு செய்து
உங்களுடைய வலது கையே இப்படி செய்கிறதா?
தயவு செய்து நான் சொல்றேன்.
இப்படியான ஒரு சபையில நாங்கள் மக்களின் வருகையை பார்த்திருக்கிறார்கள், மக்களை தீர்மானம் நிறைவேற்ற வேண்டும். ஆனால்
மக்களுடைய
நேற்று பார்த்த நாங்கள் அரசியல் கதைக்கிறது வேறு, பாராளுமன்றம் வேறு, இங்கே கதைக்கிறது வேறு. எனவே தயவு செய்து இப்படியான கதைக்காதீங்க.
நான் கேட்டது இந்த கோணாப்புல மக்களுடைய பிரச்சனையை மட்டும்தான். சரிதானே ரஜீவன்?
இல்ல கொஞ்சம் நிலைப்பா அந்த நேரத்துல கொஞ்சம் நிலைப்பா அந்த நேரத்துல
அதை மட்டும்தானே நான் கேட்கிறேன். நான் கேட்டேன் அந்த கோணாப்புல ஜனாதிபதி கடிதம் அனுப்பினா கூட ஏன் நீங்கள் அதே மின்சாரம்
அர்ஜுனா இங்க பாருங்க அர்ஜுனா, நான் மீண்டும் தயவா கேட்கிறேன் சரியா?
என்பிபி பாராளுமன்ற
இந்த பிரச்சனையை பெருசாக்க வேண்டாம் ஒன்று, ரெண்டாவது அரசியலாக்க வேண்டாம்.
தனிப்பட்ட
இதுல ஒரு
கொஞ்சம் இப்ப நான் இந்த இடத்துல வந்து உங்க அரசியல்வாதியா பேசுறேன் உங்கள்கிட்ட இல்ல.
கட்டாயம்
அப்ப நான் சரி அடே நான் அந்த சரியா?
உங்களுடைய எம்பியே கண்ட்ரோல் பண்ணலாம் இல்லை. உங்களுடைய வார்த்தையை பாருங்க எப்படி வந்து, உங்களுடைய வார்த்தையை பாருங்க எப்படி.
அப்ப
இதே நான் கதைச்சா என்னுடைய படிப்புக்கு அவமானம். அடேன்னு கதைக்கிறதா அவர் பாராளுமன்ற அமைச்சர், அடேன்னு எங்கேயாவது கதைப்பார் அவர் பாராளுமன்ற. நீங்கள் என்ன தமிழ் செயல் சொல்லி இருக்கிறீங்க பாராளுமன்றத்துல. நீங்க கன்சால்ட் இருக்கு.
படிச்ச வடமாநிலம் புத்திசாலி இருக்கிற வடநாட்டுக்கு எல்லாம் தெரிஞ்ச புத்திசாலி இருக்கிற.
இதுதான் உங்களுடைய அரசாங்கம். இந்த கேவலமான அரசாங்கம் தான் எங்கண்ட வடக்கு மாகாணத்தை ஆள கொண்டு கவலை. ஏனென்றால் நான் உங்களை பார்த்து அடையேண்டு கதைச்சினானா? நான் உங்களை பார்த்து அடையேண்டு.